இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கங்கள். திருஞானம் என்னுடைய இனிய நண்பர், தயாரிப்பாளர், இயக்குனர். அவருடைய கடின உழைப்புக்கு இந்த படம் நிச்சயமாக அவருக்கு ஒரு பெரும் வெற்றியை தர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களையும் வேண்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். படம் பார்த்த நான் பார்க்கல, பார்த்த நண்பர்லாம் உண்மையாகவே ரொம்ப உள்ளபடி ரொம்ப பாராட்டி சொன்னாங்க. அதில் குறிப்பாக வந்து அமரேஷோட ரீ ரெக்கார்டிங் பற்றி எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அமரேஷ்க்கு வந்து அவனுக்கு எவ்வளோ திறமையாக இருக்குது, அதற்கான இன்னும் அதுக்கான படங்கள் இன்னும் சரியாக நிறையா அமையல. இன்னும் நிறையா அவனுக்கு டைம் இருக்குது, சரியாக இருக்குது. நிச்சயமாக பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய ஒரு தம்பி, அவனுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். திருஞானத்துக்குள்ள அந்த ஒரு இது சினிமா மேலே இருக்கிற அந்த அளவு கடந்த காதல் தான் இந்த படம், இந்த உருவாக்கம் எல்லாமே. ஸோ இந்த படத்தை எடுக்கிறதுக்கு வந்து அவர் எவ்வளவு சிரமம்லாம் பட்டிருக்காரு, எவ்வளோ கஷ்டங்கள் அப்படின்றதெல்லாம் நாங்கள் நிறையா கூட இருந்து பார்த்துருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பெரிய பெரிய ஹீரோக்கள் போட்டு எடுக்கிற படங்களே வந்து லாபத்துக்கு வருதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது, ஹீரோவை அல்லாமல் எந்த விதமான ஒரு ஒரு சின்ன பிஸ்னஸ்க்கான ஒரு பேஸ் கூட இல்லாத ஒரு ஸ்டார் வேல்யூவோட ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தை வந்து இன்றைக்கி திரைக்கு கொண்டு வந்து அவரே ஓன் ரிலீஸ் பண்ணி அது முழுக்க முழுக்க ரிஸ்க் இல்லையா? அந்த ஒன் டு டென் எவ்வளவு ரூபாய் இருக்கோ அவ்வளவுமே அப்படியே கம்ப்ளீட்டாக ரிஸ்க். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த படத்தை அவர் ரிலீஸ் பண்ணுறாரு. படம் நல்லா இருக்குன்றதுனால ஒரு சந்தோஷம், ஒரு நம்பிக்கை, ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக அந்த படம் வெற்றி அடையும், நமக்கு ஒரு ஓட்ட முதல் கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும், ஒரு இயக்குனராக வரணுன்றத அவருடைய அந்த கனவுகளுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இருந்தாலும் கூட ஒரு பெரிய ஹீரோக்கள் படத்தில் நடிக்கும் பொழுது கதாநாயகிகளுக்கு வந்து அவங்க ப்ரொமோஷனுக்கு வர்றாங்களோ வரலையோ, நம்ம ஹீரோ வச்சு ப்ரொமோஷன் பண்ணிட்டு போயிடலாம், மீதி ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணிட்டு போயிடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த நேரத்தில் வந்து நம்மளை நம்பி இவ்வளோ பெரிய சம்பளத்தை கொடுத்து இவ்வளோ பெரிய படத்தை எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம கூட நிற்கணுன்ற எண்ணம் அது யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வரணும். அது வரலைன்னா ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா அந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு வேறு யாருமே கிடையாது. இல்லை, இதில் மீதி எல்லாருமே அறிமுகமாகவும் புதுமுகமாக இருக்கிறதுனால இருக்கிறவங்க அதை ப்ரொமோட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லைஃப் கிடைக்கும். அது வந்து அவங்களுக்கு இனிமேல் அது தேவையில்லைன்னு முடிவு பண்ணால் வேறு விஷயம். பட் ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் தேவை அந்த லைஃபு, அந்த படத்தில் இருக்கிற மீதி டெக்னீஷியன்ஸுக்கு தேவை. டெஃபினட்டாக வந்து இன்றைக்கி அவங்க இந்த படத்தின் கதாநாயகி வரலைன்றது இல்லை கூட அது சூழ்நிலை வர முடியாமல் போயிருக்கலாம். இனி தொடர்ந்து இன்னும் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய தொடர்ந்து என்னுடைய ப்ரொமோஷனில் அவங்க கலந்துக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அப்படி இல்லை என்றால் நிச்சயமாக அவர் வாங்கிய சம்பளத்தில் ஒரு பகுதியை திருப்பி கொடுக்க வேண்டி வரும் என்பதை தயாரிப்பாளர் சங்கத்தின் சார்பாக அவருக்கு ஒரு எச்சரிக்கையாகவே இந்த இடத்துல நான் இதை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக இருக்கணும். இது இப்படியே விட்டுட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. டெஃபினட்டாக அவங்க அடுத்த ப்ரொமோஷனுக்கு வரணும். பிஃபோர் ரிலீஸ் எல்லா ஸ்க்ரீன்லேயும் அவங்க அப்பியர் ஆகணுன்றது ஒரு வேண்டுகோளாகவும் அன்பாகவும் கேட்டுக்கிறோம். மற்றபடி இந்த படம் வெற்றி அடையணும். இந்த படத்தில் இருக்கிற அறிமுகமாக இருக்கிற பேபி மானசிக்கும் விஜயவர்மாவுக்கும் ஒளிப்பதிவாளருக்கும் இருக்கிற அத்தனை டெக்னீஷியனுக்கும் ஒரு பெரிய லைஃப். இது பல பேருடைய வாழ்க்கையும் வெற்றியும் தயாரிப்பாளருடைய முழு முழு வாழ்க்கையும் சார்ந்த விஷயம். அனைவரும் கோஆப்ரேட் பண்ணும். மீடியா நண்பர்கள் இந்த படத்துக்கு அதிக ஒத்துழைப்பு தரணும் என்று என்னோட பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.